என்ன துணி கருகிற வாடு வருது?
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு.
இங்க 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 வச்சிரேன். இங்க இந்த கட்டிங் நல்லா இருக்கே.
என்ன இது?
ஓட்ட
இது
இன்னும் ஒண்ணு,
இது
மூணாவது.
போச்சு, என் துணி எல்லாம் போச்சு. நினைச்சேன் வம்பு பண்ண என்கிட்ட இந்த அயர்ன் பாக்ஸ் வாங்கும் போதே நினைச்சேன் இப்படி ஏதாவது கோலம் இப்படி பண்ணுவீங்கன்னு.
நான் ரொம்ப கவனமா தானே தேய்ச்சேன்.
எந்த உலகத்துல இருந்தீங்க? எல்லாத்தையும் இப்படி போசிக்கிட்டீங்களே. நான் வெளியில போகணும்னா எதை போட்டுட்டு போறது?
என்ன மன்னிச்சிருங்க, இந்த பெட்டி சூடேறி போச்சுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நாளைக்கே உங்களை கடை கூட்டு போய் என் சொந்த செலவுல பத்து ட்ரெஸ் வாங்கி தரேன். இனிமே ஜென்மத்துக்கும் பொம்பளைங்க சமாச்சாரத்துல தலையிடவே மாட்டேனே. இந்த ஃப்ராக் உங்களுக்கு பிரமாதமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன விளையாடுறீங்களா? இது ரெண்டு வயசு குழந்தைங்க போடுறது.
ஓஹோ, உங்களுக்கு பக்கத்துல இன்னும் ரெண்டு இருக்கோ? வேற எது? ஆ, இது கரெக்டா இருக்கும்.
உங்களா
இது என்னது? ஆ, இது எப்படி? டேய் சக்கி கொண்டுட்டுடா. Super selection. நானே போட்டுக்கலாம் போல இருக்கேன். வேண்டாம், நீங்க போட்டு பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. Violet it's my favourite colour. One minute, tailor ரூம்ல போய் ஒரு தடவை போட்டு பாத்துறேன்.
ஓகே. பனு, உள்ள போய் பத்து நிமிஷம் ஆச்சு. ஒரு கவுன் ட்ரையல் பார்க்கறதுக்கு இவ்வளவு நேரமா? Come out.
அவசரப்படாதீங்க சக்கி, இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம். ஃப்ரண்ட்ல பேக்ல ஃபிட்டிங் கரெக்டா இருக்கான்னு பார்க்க வேண்டாம்.
ஆமாமா, பொம்பளைங்களுக்கு முன்னாடி கண்ணாடி கிடைச்சிடக்கூடாது. பின்னாடி இருக்கிற பாதரசம் தேர வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம், கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
ஆஹா, என்ன அழகா இருக்கீங்க.
ஜிப்பு போடுங்க.
நான் போட்டிருக்கனே.
ஓஃப், ஏன் டாப்போட ஜிப்பு போடுங்க.
ஆம்பளைங்களுக்கெல்லாம் பாட்டம், உங்களுக்கு டாப்பா? புது ஜிப் டைட்டா இருக்கு.
உஜாலா,
என்னங்க இது, சினிமாக்கு போலான்னு போய் சொல்லி ஹோட்டல் கூட்டிட்டு வந்துட்டீங்களே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கு பசியா இருக்கு.
பசியா இருந்தா பொறையும் டீயும் சாப்பிடுங்க, அடங்கிடும்.
C low class. எனக்கு வயிற்று பசி இல்ல, வாரிவு பசி. இப்ப நான் அசுர வேகத்தில் இருக்கிறேன். தெரியாதனமா வீடியோவில் ஒரு கசம் சாசினை பார்த்துட்டேன். அந்த படத்துல பார்த்த காட்சியை இப்ப நான் உன்னை வச்சு ஒத்திக்க பார்க்க போறேன். You come on.
விடுங்க, இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இல்லவே இல்ல, வெக்கமானதையெல்லாம் நான் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. உள்ளத்துல ஒரு உசுப்பல், உடம்பெல்லாம் பின்னிட்டு ஒரு வேகம். உன்னை தோரகா பண்ணாதான் அந்த வேகம் தீரும். வா,
ஐயோ வேணாங்க, ஏதாவது விபரீதம் நடந்துற போகுது.
விபரீதம் நடக்காம இருக்கு. இந்தியா டுடேவில எத்தனையோ வழிகள் இருக்கு. கமான் உஜ்ஜி.
ஐயோ, என்னங்க ரொம்ப பக்கத்துல விசில் சத்தம் கேக்குது, என்ன சொல்றீங்க?
பின்ன நான் அடிச்சா கேட்காதா? அது சின்ன வயசுல நான் ஒரு விசில முழுங்கிட்டேன், அது தொண்டைக்குள்ளேயே நிக்குது. நான் உன்னை கிஸ் பண்ணும் போது அது விஸ் விஸ்ன்னு அடிக்குது. நான்சென்ஸ். இந்தியா டுடே எவன்டா கதவு தட்டுறவன்?
ஏன்பா பகல்லே உனக்கு ஹோட்டல் ரூம்ல ஜாலி கேக்குதா? பாக்கெட்ல நிறைய சில்லறையா? யார் இந்த பட்லி? புது கிராக்கியா?
சார், நாங்க யாருன்னு தெரியாம அவசரப்பட்டு பேசாதீங்க.
நாங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத காதலர்கள்.
யா, மேற்கத்தி பாணியில கல்யாணத்துக்கு முந்தி ஒருத்தர ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு வந்தோம்.
வெஸ்டர்ன் ஸ்டைலா?
யா யா, ஒரே ஒரு தடவை புரிஞ்சுக்க போற நேரத்துல பூசணிக்காய போட்டு உடைச்ச மாதிரி காரியத்தை கெடுத்து காதல் இதயங்களை உடைச்சிட்டீங்களே சார்.
எத்தனை தடவை புரிஞ்சுக்கிட்டீங்க? கவலைப்படாதீங்க காதலர்களே, உங்க ரெண்டு பேரையும் லாக்கப்ல தள்ளி ஒன்னா சேர்த்து வைக்கிறேன்.
கம்பிக்கு பின்னால தள்ள போறீங்களா? நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
கல்யாணம் ஆகாத ஆணும் பெண்ணும் ஹோட்டல்ல ரூம் எடுத்து இப்படி தகாத செயலில் ஈடுபடுறது சட்டப்படி குற்றமாகும்.
கல்யாணம் நாங்க வீட்லயே தங்கிக்க மாட்டோமா?
Shut up.
சரிங்க.
உங்களை பிராத்தல் கேஸ்ல புக் பண்றேன்.
புக் பண்றீங்களா? என்ன இந்தியா டுடே இவ்வளவு மோசமா போச்சு? கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு ஜோடி ஹோட்டலுக்கு வரக்கூடாதா? Shame shame. இத நான் அசம்பிளி வரைக்கும் கொண்டு போவேன்.
முதல்ல ஸ்டேஷனுக்கு வா, அப்புறம் நடக்க முடிஞ்சா அசம்பிளி வரைக்கும் போகலாம். ம், வாப்பா.
சந்தேகமே இல்ல, ஜவுளி கடையில பானுவோட நீ பார்த்த ஆளுதான் அவருடைய காதலன். ஒரு வெளிநாட்டு கடத்தல் பிசினஸ பூபதி கையில ஒப்படைச்சிருந்தேன். அவன் கழுத்துல ஒரு டாலர் செயின் போட்டிருப்பான். அந்த டாலருக்குள்ள ஒரு ரகசிய நம்பர் இருக்கு. அந்த டாலரை பார்ட்டி கிட்ட ஒப்படைச்சாதான் நமக்கு சேர வேண்டிய கடத்தல் பொருள் நம்ம கைக்கு கிடைக்கும். பூபதி அந்த பார்ட்டியை சந்திச்சு பிசினஸ முடிக்கிறதுக்குள்ள அவன் தங்கச்சி அவன் கதைய முடிச்சிட்டா. பணத்தையும் எங்கேயோ கொண்டு போய் புதைச்சிட்டா. காதலிய உயிரோட பாக்கணும்னா பூபதியோட பணத்தை நம்ம கையில ஒப்படைக்கணும்னு அந்த காதலனுக்கு நாம புரிய வைக்கணும்.
உன் பேர் என்ன மேன்?
என்னை இந்த மேன் கிண்ணல மரியாதை குறைவா கூப்பிடாதீங்க, எனக்கு பிடிக்காது. நான் பிரபல வீடியோ கேமராமேன். ஒரு நாளைக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட் சம்பாதிக்கிறவன் சார்.
சம்பாதிச்சு அவகிட்ட விட்டுருவ. மரியாதையா பேரை சொல்ற ராஸ்கல்.
என்னது சொல்லுடா ராஸ்கலா? இரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரி கிட்ட சொல்லி உன் உடுப்பு தொப்பி எல்லாம் புடுங்கிட்டு அருணா கைத்தோட ஓட விடுறேன்.
Shut up bloody fool.
இதையும் மந்திரி கிட்ட சொல்றேன், உனக்கு அருணா கயிறு தான்.
டேய், நீ எவங்கிட்ட வேணாலும் போய் சொல்றா. இப்ப மரியாதையா உன் பேரை சொல்லல, உன்னை வவ்வால் மாதிரி தலைகீழா கட்டி தொங்க விட்டுறேன், ஜாக்கிரதை.
ஐயோ, தொங்க விட்டுறாதீங்க சார், என் பேரை சொல்லிடுறேன், சின்னப்பா.
அப்படி வாடா வழிக்கு.
வணக்கம் சார்.
வாயா பபுல் நாயுடு, தபால் கொண்டு வந்திருக்கியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், என் பொண்ண மூட்டுன்னு போலான்னு வந்திருக்கேன் சார்.
யார் அவன் பொண்ணு?
அத குஞ்சு கிடக்குதா, கருப்பு புள்ளி போட்ட மஞ்ச போடல, அதுதான் சார் என் பொண்ணு. அத்த போய் கிராட்டின் நினைச்சுக்கின்னு பார்சல் பண்ணிட்டு வந்து இங்க கொண்டாந்து போட்டுக்கினீங்களா? அதோ நெருக்கமா குஞ்சு கிடக்குறானே, திரு திருன்னு திருட்டு முழி முடிச்சுக்கினு அவன் தான் அவளை கட்டிக்க போறான்.
என்ன உங்க நைனா வருங்கால மாப்பிள்ளைய அவன் பேசுறாரு? இந்தியா டுடேல கலாச்சாரம் ரொம்ப கெட்டு போச்சு.
சும்மா இருக்க.
அந்த பஞ்சு முட்டாய் தலையை சும்மா இருக்க சொல்லு.
இன்ஸ்பெக்டர் சார், என் மானம் மறுவாதிய காப்பாத்துங்க. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுடுங்க. இனிமே இது மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
ஓகே, ரெண்டு பேரும் இங்க வாங்க. இவர் முகத்துக்காக உங்களை விடுறேன். மறுபடியும் ஹோட்டல் ரூம்ல உங்களை ஒன்னா பார்த்தேன்.
ஹலோ. டேய், உன் காதலி பானு இப்ப எங்க பாதுகாப்புல இருக்கா? ஒரு மணி நேரத்துக்குள்ள நாங்க சொல்ற இடத்துக்கு நீ வரல, பூபதி சடலத்தை நீ புதைச்ச மாதிரி நாங்களும் அவளை புதைச்சிடுவோம்.
என் காதலி ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. நீங்க இடத்த சொல்லுங்க, அஞ்சு நிமிஷத்துல அங்க வந்து நிக்கிறேன். ஆ ஆஹா,
உங்க ரெண்டு பேரோட ஜாதகமும் என் கையில இருக்கு. இப்ப கூட காரியம் ஒண்ணும் கெட்டு போகல. நீ நினைச்சா அந்த பொண்ண அடுத்தவன் கைப்படாம காப்பாத்தலாம். இப்ப சொல்லு, பூபதி பாடி எங்க?
எனக்கு தெரியாது.
நீ தேர மாட்ட. இத பாருமா தங்கச்சி, உன் மானத்தை காப்பாத்துறதுக்கு அவனுக்கு கடைசி சந்தர்ப்பம் கொடுத்தேன். அவன் சட்டை பண்ணல. உன் மானம் பறி போறதுக்கு முன்னாடி மரியாதையே சொல்லிடுமா, உங்க அண்ணன் போனா எங்க?
தெரியாது.
நீ ஏன் தேர மாட்ட? டே கட்டாரி, பூந்து விளையாடுற கண்ணா,
கிளைமேக்ஸ் வரைக்கும் போலாமா பாஸ்?
உனக்கு உடம்பெல்லாம் மச்சம் ஜமாயி.
Thank you boss.
தப்பிச்சு ஓடிடு. Come on, go.
ஐயோ அப்பா, வா மெதுவா, இங்க புரட்டி புரட்டி எடுத்து இங்கதான் இங்கதான்.
கொஞ்சம் பொறுத்துக்கங்க. ஒத்தரம் கொடுத்தா வலி சரியா போயிடும்.
அது சரி பானு, உனக்கு ஒன்றும் ஆகலையே?
எனக்கு ஒன்றும் ஆகல. நான் தான் உங்க கண்ணில் படாம ஒரு மூலையில ஒழிஞ்சுக்கிட்டேனே. ஒரு பாவம் அறியாத நீங்க என்னால அடியும் அதையும் வாங்கினீங்க. நீங்க வேதனைப்படுறதை பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நல்ல கதையா இருக்க. என் கண் முன்னாடி உன்னை ஒருத்தன் கொடுமைப்படுத்தினா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறதுக்கு நான் என்ன பேடி பாயலா?
இன்னைக்கு உங்களுக்கு நடந்தது எதிர்பாராத ஒரு சம்பவமா இருந்தா அதை மறந்துடலாம். ஆனா அந்த கும்பல் நம்ம ரெண்டு பேரையும் லவ்வர்ஸ்ன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால எந்த நேரத்திலும் உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். எனக்கு துணையா இருக்கிறதுனால போலீஸ்காரங்க உங்க பேங்க் உத்தியோகத்துக்குள்ள வைக்கலாம். அதனால தயவு செஞ்சு சீக்கிரமா என் வீட்டை காலி பண்ணி நீங்க வேற வீட்டுக்கு போயிடுங்க.
அப்படியே நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலும் அந்த ரவுடி கும்பல் உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. அதனால எனக்கு என்ன ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த வீட்லயே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
வாழ தோப்புக்குள்ளே வாலிபத்து காத்தடிக்குதே, வாசப்பூவுக்குள்ளே வண்டு வந்து கூத்தடிக்குதே. சாய்ந்தாடும் வாழ பொறுத்து ஒரு சல்லாப லீலை நடத்து, சாய்ந்தாடும் வாழ பொறுத்து ஒரு சல்லாப லீலை நடத்து. முந்தான பந்தல் போடுது, பந்தாட ஒன்ன தேடுது. வாழ தோப்புக்குள்ளே வாலிபத்து காத்தடிக்குதே, வாசப்பூவுக்குள்ளே வண்டு வந்து கூத்தடிக்குதே.
தங்க நிற அங்கம் என் கையில் மிருதங்கம், நான் தாளங்களை தட்டி பார்க்கவா?
சின்னஞ்சிறு சிட்டு என் தேகம் எங்கும் தொட்டு புது தேசங்களை தேடி பார்க்கவா?
தங்க நிற அங்கம் என் கையில் மிருதங்கம், நான் தாளங்களை தட்டி பார்க்கவா?
சின்னஞ்சிறு சிட்டு என் தேகம் எங்கும் தொட்டு புது தேசங்களை தேடி பார்க்கவா?
ரோஜா தூரல்களே,
ராஜா பார்வைகளே,
காமன் பூஜைகளே,
காதல் பாஷைகளே,
தீபங்கள் ஏற்றும் நேரமே,
சிங்கார மஞ்சம் தேடுமே.
வாழத்தோப்புக்குள்ளே வாலிபத்து காத்தடிக்குதே, வாசப்பூவுக்குள்ளே வண்டு வந்து கூத்தடிக்குதே.
கட்டுக்காவல் இல்லை, நான் கட்டி வச்ச முல்லை பூமாலை போல சூடு என்னையே.
சூடி பார்க்கத்தானே நான் ஓடி வந்தேன் மானே, நீ தந்து விடு கையில் உன்னையே.
கட்டுக்காவல் இல்லை, நான் கட்டி வச்ச முல்லை பூமாலை போல சூடு என்னையே.
சூடி பார்க்கத்தானே நான் ஓடி வந்தேன் மானே, நீ தந்து விடு கையில் உன்னையே.
இனிக்கும் பாலாடை நான்,
உனக்கே மேலாடை நான்,
பாயும் நீராடை நான்,
தாவும் பொன்மீனும் நான்.
மோகங்கள் சிந்து பாடுதே,
மேகங்கள் பூவை தூவுதே.
வாழ தோப்புக்குள்ளே வாலிபத்து காத்தடிக்குதே, வாசப்பூவுக்குள்ளே வண்டு வந்து கூத்தடிக்குதே.
சாய்ந்தாடும் வாழ குருத்து ஒரு சல்லாப லீலை நடத்து, சாய்ந்தாடும் வாழ குருத்து ஒரு சல்லாப லீலை நடத்து. முந்தான பந்தல் போடுது, பந்தாட உன்னை தேடுது.
வாழ தோப்புக்குள்ளே வாலிபத்து காத்தடிக்குதே.
ஆஹா, வாச பூவுக்குள்ளே வண்டு வந்து கூத்தடிக்குதே. ஆஹா.